அண்ணா வணக்கண்ணா.
வணக்கங்க. என் பேர் சென்னியப்பனுங்க. இது சின்னப்பத்தூருங்க.
என்னென்ன போட்டிருக்கீங்க?
வெண்டைங்க, தட்டைப்பயிறு, பாவை, பீக்கங்காய், வாழை எல்லாம் பண்ணியிருக்கோம்.
எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ வெண்டைக்காய் எவ்வளோ இடத்துல போட்டிருக்கீங்க?
வெண்டைக்காய் இப்போ ஒரு 30 சென்டில் போட்டிருக்கோம்.
வாழையில வந்து வெண்டைக்காய் ஊடு பயிர் போட்டிருக்கீங்க.
வெண்டைக்காய் போட்டிருக்கோம். ஆமாம்,
வெண்டைக்காய் வந்து எத்தனை நாள் பயிர்? இது எப்படி விவசாயம் பண்ணுறது? எப்படி அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
வெண்டைக்காய் 45 நாள் காய் வந்துருங்க.
ம்.
45 நாள் பொறிக்கலாம். 3 மாதத்து பயிர் தான்.
3 மாதம் பயிர்.
3 மாதம் 4 மாதம் வரைக்கும் அது நம்ம கொடுக்குறத பொறுத்து வரும்.
ம். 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 இது எப்படி விதை வாங்கி போட்டிங்களா?
விதை வாங்கி தான் போட்டோங்க.
ம். இது எப்படி எவ்வளோ இடைவெளியில் வச்சிங்க? எப்படி பார் போடுறது? இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
3 அடிக்கு ஒரு பாருங்க.
ம்.
1.25 அடிக்கு ஒரு விதை நட்டுவோம்.
ம். ம்.
1.25 அடிக்கு ஜானி விதைங்கனால ரெண்டு சைடு வந்தாலும் ஒரு விதை, இதில் ஒரு விதை நட்டுவோம்.
ம். ம்.
ஒரு ஜான் கேப்பில்
எவ்வளோ நாளைக்கு களை எடுக்கிறீங்க?
கலப்பு 20 நாள் எடுப்போங்க.
ஆ. ம்.
அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு 10 நாள் கழித்து உரம் வச்சு இழுத்துடுவோம்.
ம். ம்.
அப்புறம் களை வந்துச்சு மறுபடியும் எடுத்துகிட்டே இருக்கணுங்க அடிக்கடி.
ம். ம். இப்போ ட்ரிப்பு போடுறதுனால இப்போ தண்ணி உங்களுக்கு வீணாகாது, தண்ணி கம்மியாக செலவாகும் இல்லையா?
ஆமாம், தண்ணி கம்மியாக செலவாகுங்க.
ஆ.
லேபர் கம்மியாக, தண்ணி கட்டுற லேபரு கம்மியாகுங்க.
ம். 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 ஆ. 45 நாளில் பறிக்க ஆரம்பிச்சிடலாம்.
காய் பறிக்க ஆரம்பிச்சிருவோம்.
அப்போ எவ்வளோ நாளைக்கு காய் பறிக்கலாங்க அது?
அதான் 2 மாதம் பறிக்கலாம்.
2 மாதம் பறிக்கலாம். இப்போ 30 சென்ட்டில் போட்டிருக்கீங்கல்ல, 30 சென்ட்டில் போட்டால் எவ்வளோ ஒரு நாளைக்கு எவ்வளோ காய் கிடைக்கும்?
ஆமாங்க. சரி, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் 100 கிலோ கிடைக்குங்க.
இப்போ என்னென்ன ரேட்டு போயிட்டுருக்குண்ணா?
வெண்டைக்காய் நாங்கள் எப்பவும் மூட்டையில் தான் கொடுப்போங்க.
ஆ. ஆ.
இப்போ 500லேருந்து 600 வரைக்கும் போகுதுங்க. ஒரு 25 கிலோ பையில் 12 கிலோ 13 கிலோ 13 கிலோ வருங்க ஒரு பேக்கு.
25. ஆ. ஆ.
இந்த பக்கம் வந்துருங்க.
ஒரு பேக் வந்து 13.
13 கிலோ 14 கிலோ வருங்க.
ஆ. ஆ.
500 ரூபாய்க்கு போயிட்டுருக்குது. 500 600 500 மினிமம்.
500 ரூவா போய்ட்டு. இப்போ கிலோ என்ன ரேட்டு வருதுங்க அது?
இப்போ கிலோவுக்கு இப்போ 35 ரூபா வருங்க. இப்போது
35. ம்.
35 இப்போ இந்த ரேட்டு.
ஆ. இது என்னென்ன மாதிரி மருந்து அடிக்கிறீங்க? என்னென்ன பூச்சி வரும்?
இது பேன் வருங்க,
ம்.
செம்பேன் வரும், அப்புறம் இந்த பிரிட்டானியா புழு வரும், சாம்பல் நோய் அதிகமாக வரும்.
ம். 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 ம்.
ஆமாம், அப்புறம் அந்த செம்பேன் வரும்.
சாம்பல் நோய் வரும். ஆ. ஆ. ஆ.
கரெக்டாக டைம் பார்த்து வரக்கு முன்னாடியே கொஞ்சம் அட்வான்ஸாக மருந்து அடிச்சிட்டோம்னா ஆமாம் அடிச்சிருவோம்.
மருந்து அடிச்சிருவீங்க. ஆ. ஆ. எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை களை எடுப்பீங்க?
களை எடுக்கிறது 2 டைம் எடுப்போங்க. அதுக்கு 3 டைம். அதுக்கப்புறம் வந்துச்சுன்னா கையில் அப்புறம் கொத்தில் எடுக்க முடியாது, கையில் தான் எடுப்போங்க.
ஆ. ஆ.
பில்லு வரதை பொறுத்து எடுப்போம்.
கைக்கு. ஆ. இது எப்படி பயிர் சுழற்சி மாதிரி பண்ணுறீங்களா? இல்லை ஒரே பயிர் தான் போடுறீங்களா இந்த இடத்துல?
இல்லை, இப்போ பயிர் சுழற்சி மாதிரி தாங்க. போன டைம் இதில் வேறு இதெல்லாம் பண்ணியிருந்தோம்.
ம். ம்.
இப்போ இந்த டைம் வாழை போட்டு வெண்டை செடி போட்டிருக்கோம். போன டைம் தட்டைப்பயிர் போட்டிருந்தோம்.
வெண்டை செடி போட்டு.
அதுக்கு முன்னே வெண்டை போட்டிருந்தோம்.
ஆ. ஆ.
உள்ளே பாவை போட்டிருந்தோம்.
ஆ.
வெண்டை முடிஞ்சால் அதுக்குள்ளே பாவை போடுவோம்.
ஆ. ஆ. திரும்ப பாவக்காய் அப்படியே மாற்றி மாற்றி போட்டால் தான் உங்களுக்கு
அந்த மாதிரி பாவை. ஆமாம், ஒரே இது போட்டோம்னா வராதுங்க.
அந்த இது நல்லாயிருக்கும்.
அதுக்கப்புறம் கேப் விடணும். ஒரு 2 மாதம் கேப்பு விட்டால் மட்டும்தான் வரும்.
ஆ. சரிங்க, சரி. காய் பறிக்கிறதுக்கெலாம் எத்தனை பேர் பறிப்பாங்க? இப்போ நீங்கள் ஒரு நாளைக்கு வந்து 100 கிலோ கிடைக்குன்னு சொன்னீங்கல்ல, 100 கிலோவுக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட்டு வரும்?
ஆமாங்க.
இதில் எவ்வளோ செலவாகும்? இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
100 கிலோவுக்கு 2 ஆள் பொறிச்சாங்கன்னா 600 ரூபா கூலி வரும்.
600 ரூவா கூலி வந்துடும்.
ஆமாம். விலை ரொம்ப கம்மிச்சுன்னா இப்போ அது போட்ட காசு எடுக்கிறது கொஞ்சம் சிரமம் தாங்க. இந்த 2-3 மாதத்துக்கு முன்னே பார்த்தா கிலோ 10 ரூபாய்க்கு விற்றுச்சு.
ஆ ஆ. ஓ, 10 ரூபாய்க்கு.
அப்போல்லாம் ஒரு பிரயோஜனம் இல்லை. இருந்தாலும் நீ விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறோம்ல, விடக்கூடாது, அதுக்கு வேண்டி பண்ணிகிட்டு இருக்கிறோம், அவ்வளோதான்.
ம் ம் ம்.
மருந்தடிக்கிறப்ப
இது பூவில் வந்து காய் வர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகுது?
பூ வந்தாச்சுன்னா ஒரு வாரத்தில் காய் எடுத்துடலாங்க.
ஒரு வாரத்தில் காய் எடுத்துரும்.
இருக்குங்களா?
ஆமாங்க.
3 நாள் 4 நாள் எடுத்துடலாம். அது
ஓ, பிஞ்சு வந்ததுலேருந்து 3 நாளில் காய்.
பார்த்துங்க, இதெல்லாம் 4 நாள் எடுக்கலாம்.
ம் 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 ம்.
3 நாள் 4 நாள் அந்த காய் வந்துடும்.
முத்துற அளவுக்கு விடுறதில்ல. ஆ ஆ ஆ.
நம்ம முதல்ல விட மாட்டாங்க.
வெண்டைக்காயில் என்னென்ன ரகம் இருக்குண்ணா தெரியுங்க?
ஜானிங்க, நாமதாரி,
ஆ. ம்
விஎன்ஆர், அப்புறம் 2-3 குவாலிட்டிகள்லாம் இருக்குது. நாங்கள் மெயின் தேஜா, தேஜ் ஜானிலேயும் தேஜான்னு வந்திருக்கு.
ம் ம் ம்
நாங்கள் மெயினாக ஜானி தான். அதில் இப்போ தேஜா ரெண்டும் பரவாயில்ல.
ம். சரிங்கண்ணா, உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கண்ணா.
9965223283 சென்னியப்பன்.
உங்கள் பேர்? சரிங்கண்ணா, ரொம்ப நன்றி.
சரி.
ம்.